இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. ஸோ நிறைய வந்து மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து மார்க்கெட்ல வந்து போகுது, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தோம், மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து போய் பார்ப்போம். இந்த சைடு வந்தாங்கெல்லாம் வந்து எல்லாம் வந்து இந்த சைடு வந்து ஹெச்எஃப் ஜெர்சிங்க வந்து வச்சிருக்காங்க. இது வந்து குந்தாரப்பள்ளி சந்தை. நிறைய வந்து கொண்டு வராங்க இந்த சந்தைக்கு வந்து ஹெச்எஃப் ஜெர்சிங்க. நாட்டு மடங்கு இதை விட பெரிய சந்தை. அதுல இருந்து ஒரு ஒரு அரைவாசி கூட ஒரு கால்வாசி வந்து சொல்லலாம். ஸோ ஹெச்எஃப் ஜெர்சிங்க அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. ஆனால் ஓரளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க நல்ல நல்ல கிடாரிங்க வந்து இந்த சந்தைக்கு. அப்படியே வந்து பார்ப்போம். எல்லாம் இங்கெல்லாம் வந்து இருக்கிறத பாருங்க, சூப்பராக இருக்குங்க ஒவ்வொன்றும் கிடாரிங்க. எல்லாம் மீடியம் சைஸ் தான் வச்சிருக்காங்க. ஜெர்சி வந்து அங்கே சென்ட்ரல் ஒன்று இருக்கு, மீதி எல்லாம் வந்து ஹெச்எப் தான். ஒரு 5 ஹெச்எப் வச்சிருக்காங்க, ஒன்று ஜெர்சி வச்சிருக்காங்க. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்க நேற்று. இதெல்லாம் எந்த ஒரு கண்ணுங்கண்ணா?
பையூர் சிந்தாமணி.
நீங்க பையூர் மாட்டு வியாபாரிங்களா? எல்லாம் எத்தனை மாசம் கண்ணுண்ணா இருக்கு இதெல்லாம்?
ஒரு 5 மாதம் 6 மாதம்.
5-6 மாசம். இப்போ பில்லு இது குளித்தியெல்லாம் எடுத்துக்கலாம். சரி சரிண்ணா. இப்போ என்ன ரேட்ல இருந்துண்ணா இருக்கு இதெல்லாம்?
இதெல்லாம் 22 ரூபாய்க்கு கேட்டாங்க. இது
22,000 அந்த ரேஞ்சுங்க. சரி சரி. 17 கேட்டு கொடுக்கலங்க. 17.5
இது 19 ரூபாய்க்கு கேட்டாங்க.
19 ரூபாய் கேட்டாங்க.
இது 15 ரூபாய்க்கு கேட்டாங்க.
15. சரி சரி. நல்லா ஒரு 20க்குள்ள அதே மாதிரி கேட்டு இருக்காங்க. சரி சரிண்ணா. நீங்கன்னா வார வாரம் கொண்டு வருவீங்களாண்ணா?
ஆமாம்.
உங்க பேர்ண்ணா?
சின்னசாமி.
சின்னசாமி. சரி சரி. நான் உங்க ஃபோன் நம்பர் தரீங்களா?
80 1250 50 24 55.
80 12 50 24 55. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பார்க்குறதா விசாரிச்சு பாருங்க. எல்லாம் வந்து மீடியம் சைஸ் கிட்டாரிங்க வந்து வச்சிருக்காங்க. ஒன்று ஜெர்சி, மீதியெல்லாம் வந்து ஹெச்எப். எல்லாம் வந்து 17 18 20 ஸோ அந்த ரேஞ்சில் வந்து இருக்குங்க. எல்லாம் நல்லா தான் இருக்குங்க கலருங்க. வேணா நீங்கள் வந்து பேசி வாங்கி பாருங்க. நேரில் வந்து போய் பாருங்க முடிஞ்ச வரைக்கும். ஸோ அதை தான் வந்து பெஸ்ட்டு. நான் நேரில் போயிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கிடாரிங்க தெரியும் நல்லா. இதுங்களாம் வந்து பாருங்க, எல்லாம் வந்து மீடியம் சைஸில் வந்து வச்சிருக்காங்க. கொஞ்சம் நல்லா வந்து பெரிய கிடாரிங்க தான். அப்படியே இதுவும் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் இருக்கிறதெல்லாம் வந்து சனைக்கு ஒரு ஸ்டேஜ். இதுங்க அதை விட கொஞ்சம் சின்ன சின்ன கிடாரிங்க. இதுங்கெல்லாம் எத்தனை மாதம் கிடாரிங்கண்ணா? எல்லாம் எத்தனை மாதம் ஆகுங்கெல்லாம்?
இதெல்லாம் 8 மாதம் 7 மாதம், இது 10 மாதம்.
ஆ
இதெல்லாம் ஒரு வருஷம், அது ஒரு வருஷம், அது ஒரு ஒன்றரை வருஷம்.
இப்போ அது சனிக்கு வர ஸ்டேஜா?
இன்னும் 2 மாதம் கழிச்சு போடணும்.
இன்னும் 2 மாதம் ஆகும். சரி சரி. இதுங்களாம் என்ன பிரீட்ண்ணா இதெல்லாம்?
ஆனால் இது வந்து ஜெர்சி மாடு, இது அது ஆல் பவுஸ் மாடு, ஜெர்சி, அது சூப்பர்.
ஆ ஆ சரி, சூப்பர்.
இது ஜெர்சி வருஷமா, இது ஜெர்சி வருஷம் மாடு, அது ஹெச்எப்.
சரி சரி. இது இப்போ இதெல்லாம் என்ன விலைண்ணா வரும்?
ஆனால் இது 17 ரூபா சொன்னாங்களே.
18. அந்த சைஸ் இல்லைண்ணா? அந்த சைஸ்
இதை வந்து 34 ரூபா சொன்னாங்க.
34. இப்போ சனைக்கு ஊசி போகிற ஸ்டேஜில் வந்து இருக்கு. சரி சரிண்ணா. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போனால் இங்கே வந்து சனைக்கு ஊசி போடலாம், அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கு. 17, 20, 25, 30 அந்த ரேஞ்சில் வந்து போயிட்டு இருக்கு. நீங்கள் எந்த ஊர்னா?
ஆனால் நான் பையூர்னா.
பையூர். உங்கள் பேர்?
பீமன்.
பீமன். நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா?
7373 4951 58.
7373 4951 58. வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரித்து பாருங்கள். எல்லாம் வந்து மீடியம் சைஸ் வச்சுருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்க ஹெச்எப் கிடையாதுங்க தான். எல்லாம் புள்ள வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க. இந்த வாரம் வந்து நிறைய வந்துருக்கு வளர்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா இப்போ ஒரு 2-3 வாரமே வந்து நல்லா வந்து ஹெச்எப் ஜெர்சிங்க நிறைய வருது இந்த சந்தைக்கு. கண்டிப்பாக வந்து பாருங்க, வர்ற மாதிரி தான் இந்த சந்தைக்கு. நான் இப்போ ஒரு அளவுக்கு நிறைய வந்து கொண்டு வராங்க. எல்லாம் ஹெச்எப்புங்க தான். இதுங்கெல்லாம் வந்து சினை மாடுங்க. எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து நல்லா இருக்குங்க பாருங்க. ரெட் அண்ட் ஒயிட்டு நல்லா இருக்கு. அதாவது வந்து இதுவும் வந்து பார்த்துருவோம். நான் வந்து ஒரு ரெட் அண்ட் ஒயிட் வந்து பாருங்க, சரியான மாடு. பார்க்கவே வந்து நல்லா இருக்கு. பேட்சாக இருக்கட்டும், நல்லா இருக்கு மாடு. நல்லா சூப்பர் பேட்ச்சு, நல்லா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி கணக்குட்டி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். ஏதாச்சும் வந்து 1-2 தான் வரும். நல்லா இருக்கு பாருங்க, ரெட் அண்ட் ஒயிட்டு நல்லா வந்து சூப்பர் மாடு. இங்க இருக்கிறது எல்லாமே நல்லா நல்லா வந்து பெரிய பெரிய மாடுங்க தான். நான் எடுக்கிறீங்கன்னா கண்ணுக்குட்டி வந்து இந்த பேட்சில் வந்து இருக்கிற மாதிரி வந்து எடுங்க. பேட்ச்னா இந்த கலரு, ஸோ இந்த கலர் இருக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ரெட் அண்ட் ஒயிட்லேயே நிறைய இருக்கு. அந்த பேட்சுக்காக தான் வந்து நல்லா ரேட்டுங்க வந்து போகும். கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்க. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த ரெட் அண்ட் ஒயிட் என்ன பல்லுனா?
பல் 4 பல்லு முளைக்குதுண்ணா.
நாலு பல் வேணா தலை சைத்தா இல்லை தலசம் தான்.
தலசம்
எல்லாம் எந்த ஒரு மாடுங்க?
நம்ம டேம் ரோடு.
Dam road. சரி சரி. இப்போ இருக்கிறது எல்லாமே தலசமா?
இல்லை, இது ரெண்டு தலசம், அது சூழ் மாடு.
இது
அது சூழ் மாடு.
ஆஹா சரி சரி. இது ரெட் அண்ட் ஒயிட் என்ன விலைண்ணா வரும்?
இது ரெண்டாவது
அது
அண்ணா 1.70 சொல்கிறேண்ணா.
1.70.
ஆமாண்ணா.
அதெல்லாம் பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும் அந்த மாதிரி மாடுங்களாம்?
அதெல்லாம் இந்த கண்ணுக்கு 25 லிட்டர் வரணும்.
25. சரி சரி.
சோக்கு மாடு ஆகட்டும்.
ஆஹா ஸோ ரெட் அண்ட் ஒயிட்டு நல்லா இருக்கு மாடு வந்து. கலர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. பேட்ச் வந்து நல்லா அருமையா இருக்கு.
இது வந்து உலகத்தில் ஒரு மாடு தான் வரும். நான் சேவ் பண்ணலாம்.
ஆஹா, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரீடு கிடைக்கும். இந்த பிரீடு எல்லாமே கிடைக்கும்.
சரி சரி.
இந்த பிரீடு கிடைக்கிறது
இப்போ இதுங்கெல்லாம் என்ன விலைண்ணா வரும்? ஹெச்எப்லாம்
அது ஒன்று ஒன்று புதுசு சொல்லிட்டு நான் 1.20 தான் கொடுத்துருவேன்.
1 இருந்தால் கொடுத்துருவீங்க. எல்லாம் ஒரு பாலுன்னா எவ்வளோ கிடைக்கணும்? அதெல்லாம் 20க்கு மேலே வரும்.
இது 20க்கு மேலே வரணும்.
சரி சரிண்ணா.
இது சூழ் மாடு.
உங்கள் பேர்ண்ணா?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம். அண்ணா உங்கள் phone number?
9943 6963 65.
9943 6963 65. சரி, வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க.
அதெல்லாம் சொல்லி இல்லை தலைவர். மாடு ஓட்டி பார்க்குறேன்னா.
என்னடா 1.5 லட்சத்துக்கு மேலே வந்து போகுதுன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக வந்து போகுது. ஏன்னா அந்த மாதிரி கலர் வந்து மேக்ஸிமம் வந்து அவ்வளோ வந்து கிடைக்கிறதில்ல. ஏன்னா முதல் இது தான் மாடு, சென மாடு நல்லா வந்து சைஸ் இருக்குது. பீஸ்னா முன்ன பண்ணால் எப்படியும் வந்து வாங்கலாம். ஏன்னா ஒன்றுக்கு மேலே தான் வந்து போவோம், அதுக்குள்ளே வந்து போகாது. பீஸ்னா ஏதோ ஒரு முன்ன பண்ண வந்து போவோம். எப்படியும் ஒரு 30லேருந்து ஒரு 50க்குள்ளே அதுக்கு ரேஞ்சுக்குள்ளே முடியும் பேசினா. அந்த கலருக்காக தான் ரேட்டு. மாடு நல்லா பெரிய மாடாக இருக்குது. எல்லாம் வந்து சென்னை மாடுங்க வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க ஒரு அளவுக்கு. எல்லாம் ஜெர்சி மாடு. இது வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா நல்லா இருக்கு. இது வந்து மாடு வந்து ஓட்டமே இப்படி வந்து ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து அந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்கு.
செனமாடு செனமாடு.
சென மாடு இப்போ ரெண்டுமே சென மாடு. இதெல்லாம் எத்தனாவது ஈத்துனா இருக்கும் மாடு?
இது ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் ஈத்து தான். அது மூணாவது. நீங்களா எந்த ஊர்னா? மாட்டு வியாபாரிங்களா? சரி சரி. எல்லாம் எத்தனை வருஷமா பண்றீங்க?
நாங்களாம் 20 வருஷமா பண்ணுறோம்.
20 வருஷமா பண்றீங்க. இப்பெல்லாம் மாடு எப்படின்னா போயிட்டு இருக்கு ரேட்டு மார்க்கெட்ல? இல்ல குறைஞ்சிருக்கா இல்ல
கம்மி ரேட்டு தான்.
கம்மி ரேட்டு தான்? சரி சரிண்ணா. உங்க பேருண்ணா?
செல்வம்.
செல்வம். 3 பேர் மாட்டு வியாபாரிங்களா? ஆஹா, சரி சரிண்ணா. வாரம் வாரம் வருவீங்க.
மாட்டுக்கார பேர் மட்டும் எடுத்துக்கோங்க. என் பேர் அந்தத்துக்கு ஒரு போன்.
இப்ப இதெல்லாம் பல்லு என்னென்ன வச்சிருக்கோம்?
ரெண்டு பல்லு.
2 பல்லு தலை செய்யத்து. சரி சரி. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது?
இன்னும் ஒரு 20 நாள் ஆகும்.
இன்னும் 20 நாள் ஆகும். எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு?
85,000.
நீங்க சொல்றீங்க. பேசினா இதை முன்ன பின்ன கொடுப்பீங்க. சரி சரிண்ணா. இதெல்லாம்ண்ணா
60,000 சொல்றாரு.
60,000 சொல்றாங்களா? சரி சரிண்ணா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சென மாடா. ஏ பேசினா முன்ன பின்ன ஏதோ கொடுப்பாங்க. இந்த சந்தை மட்டும் வரீங்களா இல்லை காரியமங்கலம் இதெல்லாம் வருவீங்களாண்ணா? காரியமங்கலம் வருவீங்க.
ஈரோடு வராங்க, எல்லாத்துக்கும் வராங்க.
ஆஹா, ஈரோடு வரைக்கும் போறீங்க. சரி சரி. சரி. ஸோ வேணும்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கிறேன். இந்த மாதிரி வந்து பால் மாடு சன மாடு வந்து வாங்கினா கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு வந்தாலே வந்து வாங்கி தருவாங்க. நான் உங்கள் phone number 944 20 53 197.
944 20 53 197.
சன மாடு பால் மாடு எல்லாம் வாங்குவீங்க. சரி சரி. மார்க்கெட் வந்து கேட்டால் கூட வாங்கி தருவீங்களாண்ணா? சரிண்ணா. சரி, நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க.
ஸோ சொல்கிறாங்க இதே விலை வந்து கிடையாது. ஜெர்சி மாடெல்லாம் என்ன அவ்வளோ விலை வந்து போதுன்னு கேட்டிங்களா, நம்ம பேசி வாங்குறதுல வந்து இருக்கு. ஏன்னா அது சொல்கிறாங்க அந்த விலை ஃபைனல் ரேட் வந்து அதுவே வந்து கிடையாது. நம்ம பேசி நம்ம ரேட்டுக்கு வந்து பேசி கண்டிப்பாக வந்து வாங்கலாம். எல்லாம் வந்து நிறைய வந்து இருக்கு. எல்லாம் இதுங்களும் வந்து கிட்டாரிங்க வந்து பாருங்க. கிராஸ் தான், கிராஸ் தான், நல்லா இருக்கு. இங்கே ரெண்டு இருக்கு, அந்த சைடு ரெண்டு இருக்கு. நல்லா வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் வந்து தாங்கக்கூடிய கணக்குட்டிங்க. நான் இந்த கணக்குட்டிங்கெல்லாம் மழைக்கு வெயிலுக்கு எல்லாமே தாங்குமாண்ணா?
எல்லாமே தாங்க சார், எல்லாம் தாங்க, எல்லாம் தாங்குறது.
எல்லாமே தாங்கும். எல்லாம் எந்த ஊருதுண்ணா இதெல்லாம்?
காவேரிப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம். நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களா?
மாட்டு வேண்டாம்.
எத்தனை கிடாரி கொண்டு வந்தீங்க?
பாரு, 4 கீது ரெண்டு லோடு இருக்கு.
அங்க ஆ
இதுல 4 கீது ஒரு செனமாடு.
இது சனமாடா? சரி சரிண்ணா.
செனமாடு அது 30,000 செனமாடு.
இது 30ஆ? ஆஹா.
இதெல்லாம் 12,000 கணக்குட்டியா, அது 17,000.
இது ஒன்று மட்டும் 17, இது இல்லை 12 12ஆ? சரி சரிண்ணா. எல்லாம் வாரம் வாரம் வருவீங்களாண்ணா?
ஒரே வாரம் போச்சம்பள்ளி, குந்தாரப்பள்ளி, இளங்கோ.
ஆஹா சரிண்ணா. உங்க பேருண்ணா? இளங்கோ. நான் உங்க போன் நம்பர்ண்ணா?
98 42 9 44 716.
98 42 9 44 716. எல்லாம் 12 12 சொல்றீங்க. இது ஒன்று மட்டும் 17.
17.
சரி சரிண்ணா. ஸோ வேணா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சு பாருங்க. கம்மி ரேட்ல இந்த மாதிரி வந்து 12 ரேட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பேசி வந்து வாங்கலாம். எல்லாம் பில்லு குளுத்தி எல்லாம் வந்து எடுத்துக்கிற ஸ்டேஜ் தான். எல்லா ஊருக்குமே வந்து தாங்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கணக்குட்டிங்க இதுங்கெல்லாம்.
தாய்மாமன் கூட இது மாதிரி கண்ணு
இல்லை ஜெர்சி நல்லா இருக்கு. நல்லா நல்லா ஒரிஜினல் ஜெர்சி தான், நல்லா இருக்கு. கிடாரி கண்ணு ஆகட்டுங்குது. இந்த மாட்டோட கண்ணு தான். இந்த மாட்டோட கண்ணு நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இந்த மாட்டு கண்ணாண்ணா அது? இந்த மாட்டு தேவா?
இல்லப்பா, அது வேற.
அது வேறயா?
சரி.
சனா. ஆஹா, சனா மாடு தான் நல்லா இருக்கு. மாடு வந்து பாருங்க, சின்ன மாடா ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஸோ இந்த மாட்டு நினைச்சேன், ஆனா இது வந்து சனையா இருக்கு. அது தனி தான். வியாபாரம் வந்து பேசுறாங்க. எல்லாம் மடி வச்சுட்டு இருக்குது. இதை வந்து கண்ணு போடுறனால தான். ஸோ அதனால தான் வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டுருச்சான்னு நினைச்சேன். நல்லா மடி வச்சுட்டு இருக்கு. சின்ன மடி தான் ஓரளவுக்கு வந்து நல்லா வீட்டானிக்கு வந்து நல்லா இருக்கு மாடு. இதான் கணக்குட்டி சரியான சுறுசுறுப்பா இருக்கு. இது ரெட் அண்ட் ஒயிட்டு தான். வாங்கி வந்து கொண்டு போறாங்களா என்னன்னு தெரியல. சனா மாடு.
ஓரளவுக்கு வந்திருக்கு கணக்குட்டிங்க கிடாரிங்க. கணக்குட்டி ஒரு சில ஊர்ல வந்து கணக்குட்டியும் சொல்லுவாங்க, கிடாரின்னு வாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாமளும் வந்து பேசுவோம். எல்லாம் மீடியம் சைஸ் கிடாரிங்க, நான் ஹெச்எப்புங்க. எல்லாம் நல்லா இருக்கு பார்க்கறது கலருங்க. வர்ற மாதிரி தான் வந்து வாங்க, ரொம்ப ஓரளவுக்கு பக்கமா இருந்தா. அதை விட்டோம்னா நல்லா பெரிய சந்தைன்னு எடுத்துக்கிட்டீங்களா காரியமங்கலம் சந்தை பெரிய ஒரு சந்தை. ஏன்னா அதில் நல்லா வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. ரேட்டுங்களா ஆனால் அந்த இதை தான் வந்து போவோம். அது பேசி வாங்குறதுல வந்து இருக்கு. இதுங்கெல்லாம் வாங்கியிருக்கிறது எல்லாம் கிராஸுங்க. இது வந்து வாங்கிட்டு போனோம்னா நல்லா வரும், ஹைட்டு வரும் இந்த கிடாரி எல்லாம். நல்லா இருக்கு பாருங்க. நல்லா வந்து ஹைட்டு நல்லா வரும். இதெல்லாம் வந்து கிடாரி வாங்கிட்டு போனோம்னா வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சாட்டுங்குது. நல்லா காம்போ நல்லா இருக்கு. நல்லா வந்து ஹைட்டு வரும்.
டேய் இராடே, நீ மூட்டி ஒரு பக்கம் டேய் போனா அந்தாட்ட.
நல்லா சூப்பரான கிடாரி தான். சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஒரு அளவுக்கு வந்து பார்த்துருப்போம். வர்ற மாதிரி தான் கண்டிப்பாக வந்து இந்த சந்தைக்கு வந்து வாங்க. ஜெர்சிங்க ஹெச்எப்புங்க எல்லாமே வந்து இருக்கு. ஏன்னா வந்து அடுத்து நம்ம வந்து ஆட்டு சந்தைக்கு வந்து போகணும். அதனால தான் சீக்கிரம் வந்து வீடியோஸ் வந்து முடிக்கிறோம். நான் நாட்டு மாட்டு வீடியோஸ் வந்து இவ்வளோ நேரம் எடுத்துட்டு இருந்தோம். இந்த பக்கம்லாம் கை கறவை தான். இந்த சைடுலாம் கை கறவை. வர்ற மாதிரி தான் கண்டிப்பாக வந்து பாருங்க. இந்த சந்தைக்கு ரொம்ப லாங்ல இருந்து வரீங்கன்னா காரியமங்கலம் வந்துருங்க செவ்வாய்க்கிழமை. ஓரளவுக்கு பக்கமா இருந்தா தாராளமா இந்த சந்தைக்கு வந்து வாங்க. நாட்டு மாடுங்க வந்து நிறைய வந்து இந்த சந்தையில வந்து சேரும்.
தாண்டி தாண்டி ஆடுவானா. இது என்ன தெரியுமா அடுத்து? இதுதான் காட்டு நெல்லிக்காய். எல்லாருக்கும் தெரியும் நெல்லிக்காய்.
சரி ஓகே, thank you for வாட்சிங், பை ஃப்ரெண்ட்ஸ். இதுங்கெல்லாம் கை கறவை தான். இதுங்கெல்லாம் நீங்க வந்து ஒரு 35, 40 அந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கக்கூடிய மாடுங்க எல்லாமே. இதுங்கெல்லாம் அவ்வளோதான் ரேட்டுங்க. ஒரு 25, 30, 40 ஸோ அந்த ரேஞ்சில் வந்து இருக்கக்கூடியதுங்க.